Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி நவராத்திரி விழாவோட இரண்டாவது நாள் காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சி அம்மன் கோவிலில் நவராத்திரி கொலு வச்சுருக்காங்க. இன்றைக்கி அதோட இரண்டாவது நாள் விழா நடந்துட்டு இருந்தது. நம்ம இன்றைக்கி எப்பவுமே வெள்ளிக்கிழமான காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிடுவோம். ஸோ அங்கே இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை அதுவும் கொலுன்றதுனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது. கொலு பார்க்க தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லா சாமி ரொம்ப சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பூக்களை கொண்டு கலர் கலராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. வித் லைட் செட்டிங்கோடு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுதான் மெயின் சாமியை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தது. அது பக்கத்தில் சைடில் படி அமைச்சு அதில் பொம்மைங்கள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமிக்கு தீபார்த்தனை காமிக்க போகிறாங்க. எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நம்ம தீபார்த்தனை பண்ணுற டைமுக்கு வேறு கரெக்டாக போயிட்டோமா, ஸோ நம்ம அதையும் வீடியோ கவர் பண்ணி எல்லாருக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லி கவர் பண்ணியிருந்தோம். அது ஃபுல்லாக அந்த மண்டபம் ஃபுல்லாக பெயிண்டிங் வித் லைட் செட்டிங் கூட பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. தீபார்த்தனை காமிக்கிறாங்க சாமிக்கு. ஆரத்தி எல்லோரும் எடுத்துகிட்டு சாமிக்கு ஆரத்தி காமிச்ச உடனே எல்லோரும் சாமி கும்பிட்டாங்க. மன திருப்தியாக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமைனா தங்கத்தேரில் அம்மன் வருவாங்க. இப்போ கொலு வச்சதுனால இன்னைக்கு எல்லோரும் சாமி இங்கே இருக்கிறதுனால இந்த வாரம் இல்லை. சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே வெளியே வந்தாச்சு. அந்த கொலு வச்சிருக்க மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் கோவில் குளம் இருக்குது, அது தெரியுது பாருங்கள். இதுதான் முன்னாடி அந்த மண்டபம். அதுக்கு நடுவில் தெரியுது பாருங்கள் தங்க கோபுரம். அதில் தான் வந்து காமாட்சி அம்மன் இருக்காங்க. அப்படியே அதை குளத்தை ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு அங்கே துர்கை அம்மன் இருக்காங்க. அந்த சாமியும் கும்பிட்டு அப்படியே சுற்றி பாப்பா நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு குஷியாகிடுச்சு. சாமியை சுற்றி முன்னாடி வந்தாச்சு. இங்கே இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸுங்க. இதுதான் வந்து முன்னாடி இருக்கிற கோபுரம். அது பக்கத்துலேயே ஒரு சின்ன மண்டபம் அமைச்சு அங்கேயும் லைட் செட்டிங் பண்ணியிருந்தாங்க. இது கோவிலோட கொடி மரம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து சாமி கும்பிட்டு கற்பூரம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இதோட நம்ம வீடியோ முடியுது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.